இப்போதானே உங்களை பற்றி நல்லவர் வல்லவர்லாம் பேசினேன். Sir, we have a few questions for you, சரியா? ஏன்னா இந்த மாதிரி கேள்விகளுக்கு உங்ககிட்டேருந்து வர பதில்கள் வந்து வேற மாதிரி பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மதுரைக்கு நிறையா சிறப்புகள்லாம் வந்து இருக்குது. மதுரை வந்து மக்கள் வந்து பயங்கர ஸ்வீட்டு, அதே சமயம் பயங்கரமான வீரம், இதெல்லாம் தாண்டி சில சில சிறப்புகள்லாம் இருக்குது. நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க, எதனால்? அது நம்ம டீம்லேருந்தே இருந்தால் இன்னும் பெட்டர், இட்லி கடையிலேருந்து. இல்லை உங்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸாக தோணுச்சுனாலும் ஓகே, எப்படி வேணால் உங்களுக்கு இஷ்டம் தான். ஸோ முதலாவதாக இதுக்காக தான் சார் இவ்வளோ வெயிட் பண்ணி கெஞ்சி எல்லாரும் கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு 5 மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கினேன். மதுரை மல்லி.
மதுரை மல்லி. இந்த மதுரை மல்லிக்கு இவ்வளோ அழகான பொண்ணே தேவையில்லை. அந்த மல்லியே ரொம்ப அழகாக இருக்கும். உண்மையிலே வெறும் சௌரியை மட்டும் மாற்றி அந்த சௌரிக்கு மேலே இந்த மல்லிகைப்பூ போட்டாலே அது ரொம்ப அழகாக இருக்கும்.
எப்படி சோறு வச்செல்லாம் கண்டுபிடிக்கிறேன்னு தெரியல. சரி, ஓகே.